ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Keep support us, keep support me. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நான் வந்து சிக்கன் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் லாஸ்ட் வீக் வந்து நான் வந்து கீ ரோஸ்ட்டு பண்ணியிருந்தேங்க. அது வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. இன்னொன்று, இந்த கீ ரோஸ்ட் வந்து நான் ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணேன். இது எப்படி பண்ணேன்னு பாருங்கள் பாருங்க. நான் வந்து நல்லா சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அஞ்சு காஷ்மீரி மில்லி காஷ்மீரி மிளகாய் இருக்கு இல்லையா, அது வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா வறுத்துக்கோங்க. மிளகு, சீரகம், சோம்பு, கொத்தமல்லி இது நாலுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு அதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். குறை குறைன்னுலாம் இருக்கக்கூடாது. நல்லாவே எப்படி சொல்கிறது, தொட்டால் நம்ம கண்ணுக்கு வைக்கிற மை மாதிரி இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் ட்ரை ரோஸ்ட்டுக்கு. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் கூட இதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அரைச்சி எல்லாத்தையுமே வந்துட்டு இது கூட இந்த சிக்கன் கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வீட்டிலேயே போட்டிருந்தேன் தயிர், அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுட்டேன். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லாட்டி கால் மணி நேரம் அந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஊறிடும். ஆக்சுவலி சிக்கன் வந்து அந்த இந்த இது கூடயே வந்து நல்லா ஊறிடும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்துட்டு நான் சாப்பாடு செய்கிறதுக்காக நான் வந்து பட்டாணி இருக்கு இல்லையா, அதை வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன், க்ரீன் கலர் பட்டாணி. இது வந்து புதினா சாதம், சாரி கொத்தமல்லி சாதம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஆனியன் ரெண்டு ஆனியனும் ஒரு ஒன்றரை தக்காளி எடுத்துக்கிட்டேன். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும், ஏன்னா லெமன் வேறு நான் வந்து புளிஞ்சு விடுவேன்னா அதனால் இது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கொரியாண்டர் வந்து ஒரு ஒன்றரை கட்டு கொரியாண்டர் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை வந்து இந்த மிக்ஸி ஜாரில் இது கூட வந்து இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட வந்து நான் இந்த கொத்தமல்லி கொத்து கூட ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து அதை அரைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மூணு டம்ளர் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன், ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு. இதை வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வாஷ் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வாஷ் பண்ணால் அரிசி வந்து உடஞ்சிடும்.
ரெண்டு மூணு டைம் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறுனா போதும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதை வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அரைச்சி வச்சுட்டு இப்போ வாங்க குக்கரில் வந்து சாப்பாடை தாளிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய், அப்புறம் என்ன அனாசி முக்கு இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பிரியாணி செய்கிற மாதிரியே ஆனியன் போட்டுக்கணும். ஆனியனும் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சாந்தை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணேன். எல்லாத்தையுமே நல்லா வணக்கணும். ஆனியன்லாம் நல்லா வந்துட்டு எப்படி சொல்கிறது, ப்ரௌனிஷ் கலரில் வரணும். அது வரையும் வணக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வணங்குறதுக்காக நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வணக்கினேன். அப்புறம் வந்து நான் ஊற வச்சுருந்த பட்டாணியே இது கூடயே ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இப்போ அரைச்சேன் இல்லையா பேஸ்ட்டு, கொத்தமல்லியோட பேஸ்ட்டு, அதுவுமே இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே வந்து கிளறி விடணும். கிளறி விட்டால் அதில் லைட்டாக ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரையும் கொஞ்சம் நேரம் கிளறி விடலான்னு வச்சுக்கோங்களேன். கிளறினதுக்கப்புறமா நான் வந்து மூணு டம்ளர் அளவு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன் இல்லையா, அந்த மூணு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி. ஸோ மூணு டம்ளருக்கும் நான் வந்து நாலரை கிளாஸ் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதால் வந்துட்டு நான் மூ மூணு டம்ளர் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் நாலரை டம்ளர் தண்ணி, ஒன்றுக்கு ஒன்றரை அந்த கணக்கில். இப்போ வந்து நான் வந்து லைட்டாக பிரியாணி மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணுவேன். நான் வந்து சக்தி கரம் மசாலா தான் கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை தான் இப்போ இதுக்கும் போட்டுக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து த சாப்பாட்டில் வந்து பச்சை மிளகா போடலை. ஏன் அப்படின்னா அது கொத்தமல்லி கூடயே போட்டிருந்தேன் இல்லையா, அதனால் தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம்னா தண்ணி கொதிச்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி ஆட் பண்ணணும். அப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு ஆஃப் லெமன், அந்த விதெல்லாம் போட்டுறாதீங்க, கசக்கும் பயங்கரமாக சாப்பாட்டில் விழுந்துருச்சு அப்படின்னா. அப்புறமேட்டுக்கு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் மட்டும் நான் அந்த லிட்டை வச்சுட்டு அப்படியே வச்சு வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சாப்பாடை ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இப்படி குக்கரை மூடிடுவேன். ஒரு ஒரு விசில் வந்தால் போதும் இதுக்கு. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆகிடும். இங்கே வந்துட்டு நான் வந்து சிக்கன் கீ ரோஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அது வந்து மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன்ல, இப்போ வந்து அதை வந்து இது கூட இது பண்ணிக்க போகிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நெய் காஞ்சதுக்கப்புறமா நான் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம்ல இந்த மசாலாலாம் போட்டு இதை அப்படியே வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இது கூட நீங்கள் என்ன கொஞ்சம் கிறிஸ்பியாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த நெய் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்தேன் இல்லையா, அப்போவே வந்து நீங்கள் ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி நெய்யில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கூட சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆனியன் சேர்த்துக்கோங்க. இப்படியே சேர்த்துக்கிட்டால் போதும். அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு அப்புறம் வந்து சிக்கன் வந்து நல்லா சுருள சுருள வந்து வதங்கணும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா ட்ரையாக வணக்கிடணும். நான் இந்த சைடில் வந்துட்டு ரைத்தா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வீட்டில் போட்ட தயிர்லேயே பண்ணேன். இங்கே பாருங்கள், இப்போ சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே நாலு கருவேப்பிலை தழை மட்டும் தூவிட்டு இறக்கிக்கிட்டேன். Chicken dry roast ready. இப்போ வாங்க லஞ்சு சாப்பிடலாம். நான் வந்துட்டு சாதம் தான் வச்சுருந்தேன் இல்லையா, இந்த சாதம் வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சாப்பாடு நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்துருந்துச்சுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து எக்ஸ்ட்ரா லாங் வேறு இந்த பாஸ்மதி ரைஸு. நான் எப்போவும் யூஸ்வலாக வாங்குகிற ரைஸை விட இது கொஞ்சம் வந்து சைஸ் வந்து பெருசாகவே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ரைஸு. என்ன ஒன்று, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயோ ஆறோ தான் போட்டேன். காரம் கம்மி போல் மிளகா, அதனால் எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு. அதர்வைஸ் சாப்பாடு வந்து டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பாடு நல்லா பொல பொலன்னு இருந்துச்சு. இன்னொன்று, நான் சாப்பாடு வந்து நைட்டுக்கும் சேர்த்தே வச்சுட்டேன். ஏன்னா இட்லி மாவு தீண்டுக்க ஆரம்பிச்சு தீந்துருச்சு. அதனால் இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று ஸ்பெஷலி அந்த சிக்கன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இந்த சிக்கன் சாப்பிடும்போது எங்கள் அம்மா வந்து மட்டன் கிரேவி செய்வாங்க, அந்த டேஸ்ட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஈவினிங் வந்து இந்த கார்ட் வந்து நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்க மார்க்கெட் பிளேஸில் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த ஸ்ட்ராலர் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். ஆக்சுவலி இங்கே எல்லாமே யூஸ்டு தாங்க. இது யூஸ்டு ஸ்ட்ராலர் தான் ஆக்சுவலி. இது செகண்ட் ஹேண்ட் தான். நான் புதுசாக வாங்கவும் விருப்பம் இல்லை எனக்கு, இந்த மாதிரி வாங்கினாலே போதும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ பசங்களை கூட்டிகிட்டு நாங்கள் வந்து ஈவினிங் வந்துட்டு சும்மா ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தால் தாங்க ஒரு ஃப்ரெஷ் ஏராவது வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வெளில வந்திருக்கோம். ஸோ இப்போ பசங்களை வந்து கொஞ்சம் தூரம் நடந் நடக்க வச்சு கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு போயிடுவோம்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
நாங்கள் வரும்போதே வீட்டிலையே seven fifteen seven thirty ஆகிடுச்சு actually.
Hi hi,
ஒரு ஒன் ஹவர் இங்கே வெளியில் spend பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு போயிடுவோம்.
good morning, good morning, good morning. சாஞ்சு உட்காந்துக்கோமா. சாஞ்சு உட்காரு, அது சாஞ்சு உட்காரு, சாஞ்சு உட்காராதீங்க.
ஏய், ஷேட் எடுத்து விடு. பாப்பா கண்ணு கூசுதா?
Okay baby, okay baby. ஆதி சாஞ்சு உட்காந்துக்கோ, பின்னாடி சாஞ்சுக்கோ.
இந்த ஆப்பிள் வந்து பாப்பா வந்து அவங்க அப்பா வந்து சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க வாக்கிங் போகும்போது. ஸோ பாப்பா வந்து அப்பா கிட்ட இருந்து ஆப்பிள் வாங்கிட்டா. இவன் வந்து சாப்பிட்றாலோ இல்லையோ சும்மா வாயில் வச்சு எடுத்து எடுத்து போஸ் கொடுத்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்ட்ராலரில் பசங்களை வெளில கூப்பிட்டு போகிறோம் அப்படின்றதுனால நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஸோ நல்லாவே போஸ்ட் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆதிரன் வந்து எந்த ஒரு ஃப்ரூட்ஸுமே எடுத்துக்க மாட்டான், ஜஸ்ட்டு இதுதான் பண்ணுவான். அப்புறம் வந்துட்டு ஐஸ்கிரீம்க்கு ஏன் போனோம் அப்படின்னா, அங்கே பக்கத்தில் மெக்டி பார்த்தோம். எனக்கு என்னமோ தண்ணி தாகமாக இருக்க மாதிரியே இருந்துச்சு. சரின்ட்டு வந்துட்டு இவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ரிவார்டு இருந்துச்சு ஆக்சுவலி மெக்டியில். ஒரு டாலர் தான் இந்த ஐஸ்கிரீம். அதுவும் இல்லாமல் அப்புறம் ஆதினியும் ஐஸ்கிரீம் ஓரளவுக்கு சாப்பிட்டா, ஆதி வந்து சாப்பிடல. அப்புறம் இதை முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து திரும்ப வந்துட்டோம். சரிங்க, இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அப்புறம் ஆதினி வந்துட்டு ஐஸ்கிரீமை இன்றைக்கி நல்லா ஒழுக ஒழுக சாப்பிட்டா. என்ன பண்ண போதோ தெரில, தொண்டை வந்து கரகரன்னு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.